சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
ராஜனா, நான் சமையல முடிச்சிட்டேன். நீங்க அந்த பாத்திரத்தை கழுவிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துருக்கீங்களாண்ணா?
ஆ சரிம்மா, நான் பண்ணி வச்சிடுறேன்.
மைனி, வீட்டை பாருங்க மைனி, என்ன பெருசா இருக்கு. நல்ல பெரிய வீட்டுல தான் நம்ம பொண்ணு வாக்கப்பட்டு வந்திருக்கா. வீடு பெருசா இருந்து என்ன புண்ணியம் வசந்தி, அந்த பையன் குணம் சரியே இல்லையே. இப்படி பெரியவங்கிட்ட எல்லாம் சொல்லாம இப்படி வந்து தாலியை கட்டி என் புள்ளைய கூப்பிட்டு வந்துட்டானா, இதெல்லாம் ஒரு நல்ல படிச்ச பையன் செய்யற வேலையா? ஏன்னா எனக்கு அதை நினைச்சாதான் பயமா இருக்கு வசந்தி. சரி மைனி, நம்ம வெளியே இருந்து பேசி எதையும் நமக்கு தெரியாது. உள்ள போய் பார்ப்போம். நம்ம பொண்ணு இருக்கிறத பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் அவங்க நம்ம பொண்ணை எப்படி வச்சிருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் எந்த முடிவுனாலும் எடுப்போம்.
வேண்டாம் வேண்டாம் வசந்தி, என் பொண்ணுக்கு எதுவுமே முறைப்படி நடக்கல. அப்புறம் நாலு பின்ன இங்க இருந்தானா அவளை வேலைக்கறி மாதிரி அவங்களாம் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பொண்ணை கூட்டுட்டே போயிடுவோம் கையோட.
இந்த பாரு, நான் எதுவும் அவசரப்பட்டு நம்ம எடுக்காண்ட முடிவு. ரெண்டு பேருமே காதலிச்சு கல்யாணம் முடிச்சுக்கிட்டதாக தான் சொன்னாவ. ஆனா உள்ள போய் பார்த்தா தெரியும் அவ பேசுற விதங்கள்ல. அதுக்கப்புறம் நான் எந்த முடிவுனாலும் எடுக்கலாம். வானா உள்ள போவோம் மஸ்டி. வீட்டுல யாருங்க, யாராச்சும் இருக்கீங்களா? ராஜனா, வெளியே யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்கு, போய் பார்த்துட்டு வாங்க.
ஆ சரிம்மா. யாரும்மா நீங்களா?
இந்த வீட்டுல உள்ளவங்கள நாங்க பார்க்கணும் ஐயா.
ஒரு நிமிஷம். அம்மா, உங்களை பார்க்க ஒரு 2-3 பேர் வந்திருக்காங்கம்மா.
என்னது, என்ன பார்க்க வந்திருக்காங்களா? ஒருவேளை தீபாவளிக்கு வசூல் பண்ண ஆட்கள் வந்திருப்பாங்களோ? ராஜண்ணா, அவங்கள போயிட்டு 2 நாள் கழிச்சு வர சொல்லுங்க, அப்போ தீபாவளி காசு கொடுக்கலாம். ஒரு விசேஷ நாள் வந்துடக்கூடாது, அப்படியே ஒரு நோட்டீஸை தூக்கிட்டு நன்கொடான்னு வந்துருவாங்க. உங்க தொல்லை பெரிய தொல்லையா இருக்கு.
அம்மா, நீங்களா போயிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு வாங்கம்மா. அம்மா, 2 நாள் கழிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளிக்கு நன்கொடை எல்லாம் தருவாங்களா?
அடிங்க தொடப்ப கட்டையால. யாருக்கு யார் நன்கொடை கொடுக்கறது? அவங்களுக்கு வேணா எங்கிட்ட வர சொல்லுங்க, நாங்க நிறைய நன்கொடை கொடுக்கோம். நாங்க எங்க வீட்டு பொண்ணுங்க இருக்கு, அதை பார்க்க வந்திருக்கோம்.
சாரி சாரிம்மா, நான் இந்த வீட்டோட வேலைக்காரன் தான், எனக்கு எதுவும் தெரியாது. நான் உள்ள போய் அம்மா கிட்ட சொல்றேன், அவங்க கிட்ட நீங்க பேசிக்கோங்க. அம்மா, அவங்களா உங்களை தான் பார்க்கணும், ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னாங்கம்மா.
சரி ராஜனா, நீங்க வேலையெல்லாம் பாருங்க, நான் போய் பாத்துக்கிறேன்.
என்ன எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க? இவங்களெல்லாம் நான் பார்த்த மாதிரியே இல்ல. அந்த நடுவுல இருக்க அம்மாவை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா யாருன்னு தெரியல. என்னம்மா, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க? இல்லைங்க, எங்க வீட்டு பொண்ணை உங்க பையன் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான்ல, அது விஷயமா தான் பேச வந்தோம். ஓ, நீங்க எல்லாரும் அந்த ஓடுகாலி குடும்பத்தை சேர்ந்தவங்களா? இந்த பாருங்கம்மா, ஓடுகாலின்னு எல்லாம் சொல்லாதங்க எங்க வீட்டு பிள்ளைய. நாங்க ஒண்ணும் எங்க வீட்டு பிள்ளை உங்க வீட்டுக்கு ஓடி வரல, உங்க வீட்டு பையன் தான் வந்து எங்க வீட்டுல தாலி கட்டி கூட்டு வந்திருக்கான். என்னது, என் பையன் உன் வீட்டு பொண்ணை வந்து தாலி கட்ட வந்தானா? ஏன் உன் வீட்டு பிள்ளைக்கு சம்மதம் இல்லாம தான் என் பையன் வந்து தாலி கட்டினானாங்க. அப்புறம் அவன் பின்னாடியே எதுக்கு வந்தா? விருப்பம் இல்லாதவா?
இந்த பாருங்கம்மா, உங்க கூட எல்லாம் நாங்க சண்டை போடுறதுக்கு வரல. ஏதோ தெரியாம நடந்துச்சு, என்ன ஏதுன்னு விசாரிச்சு எங்க வீட்டு பொண்ணை கூட்டு போறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம்.
இதே பொழப்பா வச்சிருப்பீங்க போல இருக்க. பிள்ளையும் நைசா கல்யாணம் கட்டி அனுப்பிவிட்டுட்டு பின்னாடியே வந்து சமாதானம் பேசுற மாதிரி வந்து நிக்கிறது. இதே வேலையா இருக்குமோ உங்களுக்கு? இந்த பாருங்கம்மா, நாங்க ஏதோ பிள்ளைய பெத்துட்டோன்னே அமைதியா நின்னுகிட்டு இருக்கோம். அதுக்காக நீங்க வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாதங்க. நான் ஏதோ தெரியாம கோவத்துல என் பிள்ளைய விசாரிக்காம அனுப்பிவிட்டுட்டேன். அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. இப்போ என் பிள்ளைய கூப்பிடுங்க, நான் என்ன ஏதுன்னு பார்த்து என் பிள்ளைய கூட்டிட்டு போறோம். ஐயே, என்ன நடிப்பு! நல்ல பெரிய இடத்து பையனோன்னு பிள்ளைய அனுப்பிவிட்டுட்டு பின்னாடி வந்து அப்படியே நடிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க, ஒன்னும் தெரியாத மாதிரி. இந்த பாருங்க, நீங்க ஓவரா கத்தாதீங்க. எங்க வீட்டு பிள்ளை உங்க பையனை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்குன்னு ஒரே காரணத்தால தான் நாங்க அமைதியா இருந்துகிட்டு இருக்கோம். அப்புறம் எங்களுக்கும் கோவம் வந்துச்சுன்னா பேச தெரியும். அப்புறம் அது கை கலப்புல முடிஞ்சிடும், பார்த்து இருந்துக்கிடுங்க. எங்க எங்க உங்க கோவத்தை காமிங்க பாப்போம். திங்கிறதுக்கு வழி இல்லாட்டினாலும் ரோசத்துக்கு குறைச்சலே கிடையாது.
இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போலாமா இல்ல பவியை பார்க்க போலாமா? சரி, பவியே பார்க்க போவோம். அவங்க வீட்லயும் ஆம்பளை யாரும் கிடையாது, பசங்களும் கிடையாது. நம்ம கொஞ்சம் வெடி ஸ்வீட்டு ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு போனா பவி ரொம்ப சந்தோஷப்படுவா. அப்படியே பவியை நம்ம வீட்டுக்கு கழிச்சிட்டு போனா நிலா ரொம்ப சந்தோஷப்படுவா. நமக்கும் பவியை பார்த்த மாதிரி இருக்கும். அவளுக்கு ஏதாச்சும் சர்ப்ரைஸா எதுவும் வாங்கிட்டு போவோம். அவ அப்படியே ஷாக் ஆயிருவா. நம்மளால முடிஞ்சதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. பவிக்கு இந்த சாரி எல்லாம் பிடிக்குமான்னு தெரியல. சரி, நம்ம போய் பவிக்கிட்ட கொடுத்து சர்ப்ரைஸா ஃபர்ஸ்ட் போய் நிப்போம்.
ஏன் சோனி என்ன ரிஜெக்ட் பண்ணிட்ட? உனக்கு தான் என்ன ரொம்ப பிடிக்கும்ல, அப்புறம் எதுக்கு என்ன ரிஜெக்ட் பண்ண? ஏன் நான் நல்லா இல்லைன்னு என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டியா சோனி? ஏன் சோனி நீ என் காதலை ஏத்துக்கல? சீக்கிரமா வந்து என் காதலை ஏத்துக்கோ சோனி. உன்னால என்னால எந்த வேலையிலுமே இன்ட்ரெஸ்ட் காட்ட முடியல சோனி. பழையபடி என்னால இருக்க முடியல சோனி. நீ இல்லாத வாழ்க்கைய என்னால யோசிச்சே பார்க்க முடியல சோனி. என்னோட காதலை ஏத்துக்கோ ப்ளீஸ்.
ஒரு பாதி கதவு நீயடி, மறு பாதி கதவு நானடி. பார்த்து கொண்டே இருந்திருந்தோம், சேர்த்து வைக்க காத்திருந்தோம்.
ஒரு பாதி கதவு நீயடா, மறு பாதி கதவு நானடா. தாழ் திறந்தே காத்திருந்தோம், காற்று வீச பார்த்திருந்தோம்.
நீ என்பதே நான் தானடி, நான் என்பதே நாம் தான்.
ஏய் சஞ்சய்.
ஐயோ, அம்மா வராங்க. ஆ, வாங்கம்மா, என்ன விஷயம்?
ஏண்டா ஏண்டா சஞ்சய் இப்படி ரூம்லயே அடைஞ்சு கிடக்கா? ஒரு ஊரெல்லாம் தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, நீ ஏண்டா இப்படி ரூமுக்குள்ளேயே இருக்கா?
அம்மா, எனக்கு தீபாவளி கொண்டாடுற மூடு இல்லம்மா.
ஏய் சஞ்சய், உனக்கு என்ன தாண்டா செய்யுது? சொல்லுடா எங்ககிட்ட. நீ கொஞ்ச நாளா சரியே இல்லடா, ஏதோ பறி கொடுத்த மாதிரியே இருக்குடா. எதுனாலும் அம்மாட்ட சொல்லுடா. உங்க அண்ணன் வேற ஃபோன் பண்ணி ஒழுங்கா ஹாஸ்பிட்டலுக்கு அவன் வரமாட்டேக்கான்னு கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டே இருக்கான். நீ இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடைக்கேடா, எதுனாலும் என்கிட்ட சொல்லுடா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
அப்பனா ஒண்ணும் இல்லல்ல. அப்ப இப்போ என் கூட கிளம்பு, நம்ம பெரியம்மா வீட்டு வர போயிட்டு வருவோம்.
என்னது, ஷியாமண்ண வீட்டுக்கா? ஐயோ, நான் வரல, எனக்கு வெளியெல்லாம் வர பிடிக்கலம்மா, நீங்க வேணா போயிட்டு வாங்க.
எப்ப சஞ்சய், வீட்டுக்குள்ளேயே கிடந்தா கொஞ்சம் மூச்சு புண்ணாப்புல இருக்கும்பா. வெளியே வா, கொஞ்சம் போயிட்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா, அண்ணன் வீட்டுக்கு இப்போ எதுக்குமா?
அதுவா, அதான் உங்க பெரியம்மா நேத்து போன போட்டு ஒரே அழுவை. உங்க அண்ணன் எவளையோ கூட்டு வந்திருக்கானாமே, அதை நினைச்சு ஒரே அழுதுகிட்டு இருக்கா. அவ வேற தீபாவளி வேற கொண்டாடி இருக்க மாட்டா. சரி, நம்ம வீட்டுல கொஞ்சம் பலகாரம் எல்லாம் சுட்டெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் போய் பேசிட்டு வந்தா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் அக்காவுக்கு. அதான் போலான்னு இருக்கேன், நீ வாடா.
எந்த அண்ணம்மா? எந்த அண்ணன் பொண்ணை கூப்பிட்டு வந்துட்டாரு?
நீ என்னடா கோமாவுல இருந்து எந்திரிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? ரெண்டு நாளா பெரியம்மா வீட்டுல ஒரே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நீ வெளியே வந்து நாலு பேர்த்துக்கிட்ட பேசினாதானே என்ன நடக்குன்னு தெரியும். நீ பாட்டு ரூம் அடைச்சு உள்ளேயே புலம்பிட்டு இருந்தா வெளியே என்ன நடக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா, எந்த அண்ணம்மா?
அதுதான் உன் சின்ன அண்ணே ரகு, அவன் தான் ஏதோ ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்துட்டானா. அது யார் என்னன்னே தெரியல. பெரியம்மா ஒரே அழுவடா. சரி வாடா போயிட்டு வருவோம்.
அம்மா, பொண்ணு யாரும்மா?
இதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, இன்னைக்கு போனாதான் தெரியும் அவன் எந்த பொண்ணை இழுத்துட்டு வந்திருக்கானே. சரி அதான் உன்னையும் கூப்பிடுறேன், வா. நீ வர மாட்டுக்கா.
இல்ல இல்லம்மா, நான் அண்ணன்கிட்ட போன்ல பேசிக்கிட்டேன், நீங்க போயிட்டு வாங்கம்மா. அண்ணனை பெரியம்மா ரொம்ப திட்டுவாங்களோ?
அப்புறம் கொஞ்சம் செய்வா. உங்க பெரியம்மா சும்மாவே ஆடு ஆடுன்னு ஆடுவா. இப்ப வேற ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்திருக்கா. அப்புறம் அவ விட்டா வைப்பா, திட்டதான் செய்வா. அவன் செஞ்ச தப்புக்கு அவன் வாங்கிக்கிட வேண்டியதுதான்.
சரிம்மா, நீங்க போயிட்டு வாங்க.
சரிடா, நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு வரத்தட்டி இந்த ரூம்லயே அடைஞ்சு கிடக்காத, ஹால்ல உட்காந்து கொஞ்சம் டிவி பாரு. அப்பதான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். வாடா வெளியே.
என்னம்மா திரும்பி வந்துட்டீங்க?
டேய் சஞ்சய், உன் முகத்தையே நான் கவனிச்சேன்டா. நீயும் ஏதோ பொண்ணு பின்னாடி சுத்துன மாதிரி தான் இருக்குது. எதுனாலும் அம்மாட்ட சொல்லுடா. அம்மா பெரியம்மா மாதிரிலாம் கிடையாது. அம்மா பேசி முடிச்சு உங்க கல்யாணத்தை பண்ணி வச்சிருவேன். உங்க பெரியம்மா மட்டும் அன்னைக்கு அவன் சொல்ல முச்சுல அந்த பொண்ணை போய் பேசி முடிச்சிருந்தா அன்னைக்கு அவன் இழுத்துட்டு வந்திருப்பானா? அந்த மாதிரிலாம் அம்மா விட மாட்டேன்டா. நீ அம்மாட்ட தயங்காம சொல்லு என்ன. டேய் சஞ்சய், உன் முகத்தை அம்மா கவனிச்சேன்டா. நீயும் ஏதோ ஒரு பொண்ணு பின்னாடி சுத்துன மாதிரி தான் இருக்கு. எதுனாலும் அம்மாட்ட சொல்லுடா. அம்மா பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருயே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஏய், என்னெல்லாம் உங்க பெரியம்மா மாதிரி நினைக்காதடா. நான்லாம் அப்படி கிடையாது. உங்க அண்ணே அவன் பிடிச்ச பொண்ணை உங்க பெரியம்மாட்டா சொன்னான்னு அன்னைக்கே அவ சொன்னான். அன்னைக்கே போய் அந்த பொண்ணை பேசி முடிச்சிருந்தா உங்க அண்ணன் இழுத்துட்டே வந்திருக்க மாட்டான். நான்லாம் அப்படி கிடையாதுடா. நீ சொன்ன மறு நிமிஷத்துலயே அந்த பொண்ணுகிட்ட பேசி உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டேன்டா. எதுனாலும் அம்மாட்ட மறைக்காம சொல்லுடா.
கண்டிப்பா சொல்றேம்மா, நீங்க போயிட்டு வாங்க.
என் பிள்ளை மனசுலயே அப்போ யாரோ இருக்காங்க. சீக்கிரம் சொல்லு சஞ்சய், அம்மா உங்க வீட்டுல பேசி உன் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்.
ஆ சரிம்மா.
எப்பா சஞ்சய், வீட்டுல பத்திரமா இருந்துக்கோ. வா, வந்து டிவி பார்த்துக்கிட்டே இரு. அம்மா கிளம்புறேன், கதவு பூட்டிக்கோ வா.
பேசாம இந்த விஷயத்த அம்மாட்ட சொல்லிடலாமா? சொல்லிட்டு அம்மா கிட்ட சோனியை பொண்ணு கேட்க சொல்லலாமா? அவங்க வீட்டுல சம்மதம்னா சோனியும் என்ன சம்மதம் பண்ணி கல்யாணம் பண்ணி தானே ஆகணும்.
இந்த சாரி உனக்கு ரொம்ப அழகா இருக்கு தெரியுமா? இந்த பருப்பு மாதிரி அவன் வாங்கி தந்தான்ல, இதை நான் உடுக்கவே இல்லை. நீ உடுக்க சொன்னியே, நீ ஒரே காரணத்துக்கு தான் உடுத்திருக்கேன். <laughs> நீ எப்பவுமே எங்க அண்ணைய திட்டுற, ஆனா என்ன இருந்தாலும் எங்க அண்ணன் மேல உனக்கு ஒரு இன பிரியாத பாசம் இருக்கு சோனி. அவன் மேல பாசமும் இல்ல, வேஷமும் இல்ல. என்ன தலையெழுத்தோ தெரியல. அவன் கையில நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேனா இல்ல என் கையில அவன் மாட்டிக்கிட்டு முழிக்கிறானானே தெரியல. எங்க வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியல பூமாரி. எனக்கு என்னமோ உங்க வாழ்க்கை ஹனிமூனை நோக்கி போகுதுன்னு தெரியுது. போடி நீ ஒருத்தி. எங்க ரெண்டு பேர் மூஞ்சிக்கும் இப்ப ஹனிமூனு தான் முக்கியம். எனக்கு அவனை பிடிக்கல, அவனுக்கு என்ன பிடிக்கல. எங்க ரெண்டு பேத்துக்கு மேல அவங்க அம்மாவுக்கு எங்க ரெண்டு பேத்துக்குமே பிடிச்ச மாதிரி இல்ல. அப்புறம் எப்படி இந்த வீட்டுல இருந்து நான் குப்பை கொட்ட போறேன்? நானே எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு தான் எனக்கும் ஒரு ஐடியா தோணுது பூமாரி. எனக்கும் அப்படிதானே தோணுது. இந்த அண்ணே ஓகே நல்லவரு, ஆனா உங்க அம்மா பார்த்தா ரொம்ப டெரரா இருக்கு. உனக்கும் அவங்களுக்கும் சுத்தமா செட் ஆகாது. அதனால நீ இங்க இருக்கிறதோட உங்க வீட்டுக்கு போறதே நல்லதுதான் எனக்கு படுது. பூமாரி, நான் தெரியாமையே தப்பு பண்ணிட்டேன்னு வச்சுக்கியா. இருந்தாலும் எங்க அம்மா அப்பா வந்து என்ன ரெண்டு அடி அடிச்சு கூட என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போலல்ல. அவங்க என்ன பார்க்கவே கூடாதுன்னு முடிவோட வீட்டுல இருக்காங்க பாரு. அப்புறம் நான் என்ன மூஞ்ச வச்சு திருப்பி அங்க போறது? போனாலும் என்ன ஏத்துக்கிடுவாங்களா? சோனி, நீ இங்க இருந்தாவோட உன் படிப்பை கண்டினியூ பண்ணு சோனி. படிப்பை மட்டும் எக்காரணம் கொண்டும் விட்டுடாத. நம்மள மாதிரி பெண்களுக்கு படிப்பு தான் முக்கியம். அதனால படிச்சு இரு, எப்படினாலும் படிச்சிரு. அத நான் பாத்துக்கிட்டேன் பூமாரி. நீ இன்னைக்கு என்ன பார்க்க வந்ததுக்கு உனக்கு ரொம்ப thanks பூமாரி. நீ மட்டும் இன்னைக்கு வரலன்னு வச்சுக்கோ, இந்த நாளே எனக்கு ரொம்ப சேடா போயிருக்கும். அந்த மாங்கா மண்டையன் கூட சண்டை போட்டு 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 எனக்கு தலைவலி தான் வந்திருக்கும். சரி சரி, பாத்துக்கோ. எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு நல்ல முடிவா பார்த்து எடு. நான் கிளம்புறேன். நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல, வீட்டுல தேடுவாங்க. சார் லேட் ஆகுதுல, வீட்டுக்கு கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம்.
சரிடா மச்சான், எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு நல்ல முடிவா பார்த்து எடு. ஏன்னா அது அந்த பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை பத்தியா, நீ எந்த முடிவு எடுத்தாலும் அந்த பொண்ணுக்கு தான் அகைன்ஸ்டா போய் முடியும். அதனால பார்த்து எடுடா எதுனாலும், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
டேய் மச்சான், நீ கிளம்புறியா? நீ இருந்தா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த பிசாசு கிட்ட இருந்து என்னை காப்பாத்துன மாதிரி இருக்கும்டா.
அதுக்குன்னு எப்பவுமே அவன் கூடயே இருக்க முடியுமாடா? நீ என்ன என்கிட்ட கேட்டு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டின?
போடா, நீ என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஏதாச்சும் ஆறுதல் சொல்லுவான்னு பார்த்தா நீயே என்ன கலாய்க்கிறா. எல்லாம் என் தலையெழுத்துடா. இந்த பிசாசோட கெட்டி நான் அழணும்னு இங்க இருந்திருக்கு. <laughs> மச்சான், உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பா வருதுடா. ஒய்? டேய் மச்சான், நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கேன்டா. இந்த மாதிரி பொண்டாட்டி பிடிக்கல, கட்டினவ பிடிக்கலன்னு சொல்றவன் தான் 10 மாசத்துல குழந்தைய பெத்து பெஸ்ட் கப்புள்னு பேர் வாங்கி அவார்டுலாம் வாங்குறான்டா. நீ அப்படிதான் வாங்குவான்னு எனக்கு என்னமோ தோணுது.
என்னது, பெஸ்ட் கப்பிள்னு அவார்டு வாங்க போறோமா? போடா, வேணா ஒஸ்ட் கப்பிள்னு வேணா நாங்க அவார்டு வாங்கலாம். டேய் மச்சான், கீழே யாரோ சண்டை போடுற மாதிரி சவுண்டு கேக்குதுடா.
தீபாவளி இல்லடா, தீபாவளினாலே அடிப்புட்டி ஸ்வீட்டு எல்லாம் கலந்து தானே இருக்கும். அதனால எங்கேயாச்சும் சண்டை கிண்டை போடுவாங்க.
சோனி, கீழே ஏதோ யாரோ சண்டை போட்ட மாதிரி சவுண்ட் கேக்குதுல. ஆமாடி, இவன் அம்மா யார்கிட்டயோ கத்திட்டு கிடக்காங்க. ஒரு நிமிஷம் பூமாரி, நான் பார்த்துட்டு வரேன். ஏ பூமாரி, எங்க அத்தை, எங்க அம்மா, எங்க அப்பா எல்லாரும் வந்திருக்காங்க. நான் கீழே போறேன். சார், சோனியோட அம்மா அப்பா எல்லாம் வந்திருக்காங்க. நானும் கீழே போகட்டா?
ஏய் பூமாரி, அறிவில்லையா? நீ வீட்டுக்கு தெரியாம தானே வந்திருக்கா. உன்ன அவங்க பார்த்து உங்க வீட்டுல சொல்லி கொடுத்துட்டா உனக்கு பிரச்சனை ஆகாதா?
ஓ ஆமா ஆமா, சாரி சார்.
டேய் மச்சான், கீழே சோனி ஃபேமிலியும் வந்திருக்குடா. கண்டிப்பா சண்டை வரும். நீ சோனியும் அவங்க வீட்டாலையும் விட்டு கொடுத்துறாதடா. நீ அப்படி விட்டு கொடுத்தா அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணும்டா.
சரி மச்சான், நான் பாத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் அவ பேசட்டும், அதுக்கப்புறம் நான் கீழே போறேன்டா.
எம்மா, எப்பா, எப்பா வந்துட்டீங்களா?
எம்மா சோனி, இவ்வளவு நடந்திருக்கே, நீ ஒரு வார்த்தை அப்பா கிட்ட சொல்லாம இங்க வந்துட்டியேம்மா.
சாரிப்பா, நான் உங்ககிட்ட சொல்லாம வந்ததுக்கு என்ன மன்னிச்சு விடுங்கப்பா. அந்த நேரத்துல கோவத்துல அம்மா சொன்னோன்னே நானும் கிளம்பி வந்துட்டேன்ப்பா. சாரிப்பா.
சரிம்மா, நீ ஏதோ தெரியாம முடிவெடுத்துட்டா. இனி ஏன் இங்க இருக்கணும்? வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
போமா போ, அதான் உங்க அப்பா கூப்பிடுறாரு. பெரிய நடிப்புக்கார குடும்பமா இருக்கும் போல இருக்கே. இந்த பாருங்க, என்ன நீங்க எது வேணாலும் திட்டுங்க, ஆனா எங்க குடும்பத்தை பத்தி ஏதாச்சும் பேசுனீங்கன்னா நான் பொல்லாதவளா மாறிடுவேன். என்னடி, என்ன செஞ்ச கிளிப்பா? உங்களுக்கு சாப்பிட கஞ்சி தண்ணி இல்லாட்டினாலும் இந்த ரோசத்துக்கு மட்டும் பஞ்சமே கிடையாது. வாய வங்காள வளைகுடா வர போகும். ஏமா, எங்க முன்னுக்கே எங்க பொண்ணு இந்த திட்டு திட்டுறீங்களே, ஆனா நாங்க இல்லாத நேரத்துல எங்க பொண்ணை எப்படி திட்டிருப்பீங்க? அவ பாவம் தான். ஓ, உங்க பொண்ணை நான் திட்டுனேனா? உங்க பொண்ணு வாயில விரல கொடுத்தா கடிக்க தெரியாத பாப்பாவா எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்கா. என் பையனை மயக்கி அவங்க கையால தாலி கட்டிட்டு இந்த பெரிய வீட்டுக்கு பொண்டாட்டின்னு வந்து உட்கார்ந்திருக்காள உரிமை கொண்டாடிக்கிட்டு. அவ பாவம். இந்த பாருங்கம்மா, நாங்க உங்க சொத்து பத்துக்கெல்லாம் ஒரு நாளும் ஆசைப்பட்டது கிடையாது. என் பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணாவும் நாங்க வளர்க்கவும் இல்லை. நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதங்க. நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. நாங்க எங்க பொண்ணை கூட்டிட்டு போயிரியோம். உங்க சொத்தும் வேண்டாம், உங்க பையனும் எங்களுக்கு வேண்டாம். ஏம்மா சோனி, பாமா, நான் கூட ஏதோ நல்ல குடும்பம், நம்ம புள்ள நல்லா வாழ்வான்னு நினைச்சேன். ஆனா இந்த பொம்பளை பேசுற வாய்க்கு இந்த பொம்பளை கூட எல்லாம் வாழ முடியாதும்மா. வந்துரு, நம்ம வீட்லயே நீ இருக்கலாம். போங்க போங்க, யாரும் திரும்பி வந்துடாதுங்க. எங்களை பிடிச்ச சனியன் போயிட்டு நாங்க நிம்மதியா இருப்போம். என் பையனுக்கு நல்ல இடத்துல பொண்ணை பார்த்து நல்ல நகை நட்டோட செழிப்பா என் பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைப்பேன். இந்த பிச்சைக்காரியை கட்டினதுக்கு நாங்க எங்க வீட்டுல கஷ்டம் தான் நல்லா இருது.
இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இவள தாலி கட்டினானே, அவன் எங்க பொம்பளை மாதிரி போய் ஒளிஞ்சுக்கிட்டானோ? அவனை நான் இங்க சும்மா விட மாட்டேன்.
ஐயோ, மாமா இருக்க கோவத்துல ரகுவை அடிச்சிட போறாங்க. மாமா கொஞ்சம் அமைதியா இருங்க மாமா. ஏற்கனவே இங்க பிரச்சனையா இருக்கு. இதுல நீங்க போய் அந்த பையனை ஏதோ அடிக்க இடிக்க செஞ்சுட்டா பிரச்சனை வேற மாதிரி மாறிடும் மாமா. உங்க மேல கேஸ் போட்டாலும் போட்டுருவாங்க. அப்புறம் நம்ம நம்ம சோனி வாழ்க்கை தான் பிரச்சனை ஆயிரும். கொஞ்சம் அமைதியா இருங்க மாமா.
இல்ல சந்தியா, அந்த அம்மா நம்ம குடும்பத்தை இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க. அந்த பொறுக்கி எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டான்? அவன் சோனியை விரும்பி கல்யாணம் முடிக்கிறேன்னு தானே சொல்லி வந்து கல்யாணம் முடிச்சான். அப்ப இந்த இடத்துல அவன் நிக்கணும்ல. அவனை நான் ஏதாச்சும் பண்றேன். எது நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
சோனி, ஒரு நிமிஷம்.
ஏண்டா போறவங்கள நிறுத்துற? அதுங்க போய் தொலையட்டும்.
அவ ஏன் வெளியே போனா? இவ என் பொண்டாட்டி. இவளை வெளியே போக சொல்ற அதிகாரம் யாருக்கும் கிடையாது.
டேய், நான் உன் அம்மாடா. டேய், இவ உனக்கு செட்டே ஆக மாட்டாடா. உனக்கு நல்ல பொண்ணு பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா. இவ போய் தொலையட்டும்டா.
இந்த பாருங்க, இதோட நிறுத்திடுங்க. நான் அம்மாங்கிற ஒரு மரியாதையில தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இவ நான் தொட்டு தாலி கட்டினா என் பொண்டாட்டி. இவளை தவிர எனக்கு வேற யாரும் முக்கியம் கிடையாது.
நான் கூட இவனை என்னமோ நினைச்சிட்டேன் கொஞ்ச நேரத்துல. ஆனா இவன் ரொம்ப நல்லவனாதான் இருக்கான்.
என்ன இவனுக்கு மூளை கீழ குழம்பி போச்சா? 3 வருஷமா உருகி உருகி காதலிச்ச என்ன விட்டுட்டு பிடிக்காத அவளை பொண்டாட்டின்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கான். இவன் உண்மையாவே கோமாவுக்கு போயிட்டானா என்ன மறந்துட்டு?
என்ன சந்தியா, ஏதோ முணுமுணுக்குற?
இல்ல மாமா, அவரு நடந்துக்கிறத பார்த்து ஆச்சரியமா இருந்துச்சு. அதை தான் பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன்.
இதுல என்ன இருக்கு சந்தியா? கெட்டிக்கிட்ட பொண்டாட்டிய யார்கிட்டயும் விட்டு கொடுக்காம தான் பேசணும், எந்த பசங்களா இருந்தாலும். நானா இதுக்கு டபுள் மடங்கா நான் உன்னை விட்டு கொடுக்காமலே பேசுவேன்.
மாமா அதை பிறவு பார்த்துக்கலாம். நீங்க ஏன் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அங்க பாருங்க மாமா, அங்க சீன் போய்கிட்டு இருக்கு.
என்னது, எனக்கு இன்னொரு கல்யாணமா? இன்னொரு தடவை உங்க வாயில இருந்து அந்த வார்த்தை வந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க, நான் பொல்லாதவனா மாறிடுவேன்.
நான் எப்ப இவளுக்கு தாலி கட்டனோ அப்பவே இவ என் பொண்டாட்டி ஆயிட்டா. இவதான் என் கூட லைஃப் லாங் இருக்க போறவ. இன்னொரு வாட்டி இவளை பத்தி இந்த மாதிரி பேசுனீங்க.
டேய், நேத்து வந்தவளுக்காக அம்மாவை திட்டுறா? அப்படி இவ உனக்கு என்னத்துலடா ஒசத்தியா தெரியுறா என்னோட?
எப்ப என்ன நம்பி என் பின்னாடி வந்தாலோ அப்பவுமே எல்லாத்தோட உயர்ந்தவ இவ தான் எனக்கு. இந்த பாருங்கம்மா, இவ எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இவ குடும்பமும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரி நீங்க பேசுனீங்க வச்சுக்கிடுங்க, இன்னொரு தடவை நான் பொறுத்துக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்க மாட்டேன்.
நீ பேசுப்பா பேசு. இவ்வளவு நாளும் வளர்த்த தாயோட நேத்து வந்தவ அவ்வளவு பெருசாயிட்டாளப்பா. அவ குடும்பமும் அவளும் தானே முக்கியம் சொல்லிட்டா. நீ பேசுப்பா, நீ எவ்வளவு வேணாலும் எப்படி வேணாலும் பேசு, நான் தலையிடலப்பா.
இந்த பாரு சோனி, உன்னை இந்த வீட்டை விட்டு போன்னு சொல்ற உரிமை எனக்கும் கிடையாது, இங்க யாருக்கும் கிடையாது. அதுக்காக நீ இங்கதான் இருக்கணும்னு சொல்ற உரிமை எனக்கு கிடையாது. அதுக்கான டிசிஷனை நீ தான் எடுக்கணும். அது உன் பொறுப்பு தான்.
ஏன்டி ஆந்த கண்ணி அப்படி பாக்குற? என்னடா இவ்வளவு நாளா நம்ம கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறானே, உனக்கு டவுட்டா இருக்கோ என்னமோ தெரியல. உன்னை மத்தவங்க திட்டினா எனக்கு கஷ்டமா இருக்கு. சொல்றத சொல்லிட்டேன், ஓ முடிவுதான்.
ஏய், எதுக்காக எனக்காக உங்க வீட்டை எதிர்த்து பேசுறா? நான் அப்படி உனக்கு எதுவும் நல்லதே செய்யலையே, உன்னை அசிங்கதானே படுத்திக்கிட்டு இருக்கேன்.
நீ அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, எனக்கு ஏதோ ஒரு விதத்துல உன்னை பிடிக்குது.
உன் விழியில் விழுந்தேன், விண்வெளியில் பறந்தேன், கண் விழித்து சொப்பனம் கண்டேன், உன்னாலே கண் விழித்து சொப்பனம் கண்டேன், கண் விழித்து சொப்பனம் கண்டேன், உன்னாலே கண் விழித்து சொப்பனம் கண்டேன்.
இந்த பாருங்க, நான் பண்ணது பெரிய தப்பு தான். உங்க சம்மதம் இல்லாம உங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுன்றது பெரிய தப்பு தான். நான் பண்ண காரியத்துக்காக என்ன நீங்க மன்னிச்சுக்கோங்க. என் மேல நம்பிக்கை இருந்தா உங்க பொண்ணை இங்க விட்டுட்டு போங்க, இல்லாட்டி நீங்க தாராளமா கூட்டிட்டு போலாம்.
தம்பி, உங்க மேல எனக்கு ரொம்ப கோவம் தான் தம்பி. அன்னைக்கு நீங்க யாருக்கும் தெரியாம தாலி கட்டினது. ஆனா இன்னைக்கு என் பொண்ணுக்காக உங்க அம்மாவே நீங்க எதிர்த்து பேசுனீங்க பாருங்க. அது அது எப்படி சொல்றதுன்னு தெரியல தம்பி. நீங்க என் பொண்ணு மேல வச்சிருக்க பாசத்தால தான் நீங்க அப்படி பேசிட்டீங்க. இப்போ எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு தம்பி. என் பொண்ணை நல்லா பாத்துக்கிடுவீங்க நீ.
தம்பி, என் பொண்ணு கொஞ்சம் விளையாட்டுத்தனமான பொண்ணு. அவ முன்ன பின்ன ஏதாவது தப்பு பண்ணா கூட நீங்க கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு பண்ண வேண்டிய முறையெல்லாம் நிறைய இருக்கு தம்பி. அதை முன்ன பின்ன ஆனாலும் பார்த்து செஞ்சுக்கிடும்.
பாருங்க, நீங்களும் எங்க குடும்பம் மாதிரி தான். நீங்க எதுவுமே எனக்கு செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்க பொண்ணை நல்லபடியா நான் பாத்துக்கிட்டது என் பொறுப்பு. <laughs> என்னடி செல்லக்குட்டி செம சாக்குல இருக்கா? மாமன் பேசின டைலாக்கு கேட்டா?
ஏண்டா, நான் இவ்வளவு தூரம் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், நான் வந்ததோட கவனிக்காத மாதிரி நீ பாட்டு போயிட்டா. அவ்வளவு தூரம் நான் வேண்டாதவள ஆயிட்டேனா? இல்லடா, நான் கேட்காம விட மாட்டேன்டா. இப்போ நான் வாரேன்டா.
கீழே சந்தியாவோட முகத்தை நிமிர்ந்து கூட நம்மளால பார்க்க முடியல. அவ கண்ணை பார்த்தாலே ஏன்டா என்னை ஏமாத்துனன்னு கேக்குற மாதிரியே இருக்கு. சாரி சந்தியா.
என்ன புது மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கு?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நீ எப்படி இங்க?
அப்படின்னா சார் இப்போ என்ன எதிர்பார்க்கல, சோனி வருவானே எதிர்பார்த்தீங்களோ?
நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. நீ திடீர்னு மேல வந்தோன்னு தான் நான் அப்படி கேட்டுட்டேன்.
ஏன் இப்படி ஒரு பிளான் போட்டா? எதுக்கு இப்படி வந்து மாத்தி தாலி கட்டினா? நீ எதுக்கு இப்படி என்ன தவிக்க விட்டா? ஏன்டா ஏன் என்ன இப்படி ஏமாத்திட்டா?
இல்ல சந்தியா, சாரி. நான் உனக்கு தான் தாலி கட்டணும்னு வந்தேன். ஆனா மாத்தி உன் தங்கச்சி கழுத்துல நான் தாலி கட்டிட்டேன்.
அப்படின்னா நீ அவ கழுத்துல மாத்தி தானடா தாலி கட்டினா? அப்புறம் எதுக்கு எல்லார் முனிக்கும் அவ தான் என் பொண்டாட்டின்னு அவளுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறா? அவளை வேண்டான்னு சொல்லிட்டு என்ன ஏத்துக்கடா.
அது எப்படி சந்தியா? தெரிஞ்சோ தெரியாமலோ நான் அவ கழுத்துல தாலி கட்டிட்டேன். அவளை எப்படி நான் வேண்டான்னு சொல்ல முடியும்?
அப்பனா நீ என்ன லவ் பண்ணது, என்ன என்ன துரத்தி துரத்தி லவ் பண்ணது அவ்வளவுதும் பொய்யா? அப்போ என் வாழ்க்கைக்கு என்ன வழி?
சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத சந்தியா. நான் உன் தங்கச்சி கழுத்துல விருப்பம் இல்லாம தான் தாலி கட்டினேன். ஆனா இப்ப நான் அவளை ஒய்ஃபா ஏத்துக்கிட்டேன். நீயும் உனக்கு தான் உன் மாமா இருக்கார்ல, அவரை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு.
ஏண்டா என் தங்கச்சி நீ ஏத்துக்கிட்டியா? எப்படிடா? நான் சின்ன வயசுல இருந்தே எங்க மாமா கூட தான் ஒன்னாவே இருந்திருக்கேன். ஆனா என் மாமாவை இன்ன வரை என் மனசுல ஏத்துக்க முடியல. ஆனா நீ என் தங்கச்ச கொஞ்ச நாள் தான்டா பார்த்தா, அதுக்குள்ள எப்படிடா அவளை ஏத்துக்கிட்டா? அப்போ என் மேல வச்சிருந்த காதல் அவ்வளவுதான்டா பொய்? அப்போ என் மேல வச்சிருக்க காதல் பொய்யா? பொய்யா பொய்யாடா?
இந்த பாரு, இப்ப நான் உன் தங்கச்சியோட ஹஸ்பண்ட். இனிமேல நீ என்கிட்ட இப்படி பேசுறது சரி வராது சந்தியா. நீ உன் மாமா கூட ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கோ.
என்னது, நான் இன்னொரு வாழ்க்கையை அமைச்சுக்கிடணுமா? எப்படிடா வாய் கூசாம இப்படி சொல்றா? இந்த பாரு, உன்னை விட்டுட்டு என்னால வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிடலாம் முடியாதுடா. உன்னை யாருக்காக விட்டு கொடுக்கவும் என்னால முடியாதுடா.
ஏ சந்தியா, சட்டையில இருந்து கையெடு. கிறுக்கு எதுவும் முடிச்சு போச்சா? யாராச்சும் பார்த்தா தப்பா நினைப்பாங்க. சட்டையில இருந்து கையெடு.
சட்டையில இருந்து நான் கை எடுக்க மாட்டேன். யார் பார்த்தாலும் பார்க்கட்டும், நான் எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லுவேன். எனக்கு நீ வேணும்டா, நான் உன் சட்டையில இருந்து கையை எடுக்கவே மாட்டேன்டா.
இந்த பாரு, உனக்கு அசிங்கமா இருக்காது, எனக்கு அசிங்கமா இருக்கு. கையெடு. சோனி எதுவும் வந்துட போறா.
ஓ, இப்போ சாருக்கு சோனி மேல புது அக்கறையோ? அவ வந்தா வரட்டும். அவ என் தங்கச்சி தானே. நான் அவட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுனா அவ எனக்காக உன்னை விட்டு தந்துருவா. அவ வரட்டும்டா, நான் அவட்ட சொல்லுவேன் கண்டிப்பா.
ஏண்டி உனக்கு மூளைகளை குழம்பி போச்சா? எனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டி உன் தங்கச்சியோட. அவ தாண்டி என் பொண்டாட்டி. அதை யாராலையும் மாத்த முடியாது. நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறது தான் நல்லது. சட்டையில இருந்து கையை எடு.
நீ என்னை ஏமாத்திட்ட ரகு. டேய், நீ என்னை ஏமாத்திட்டடா. என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாடா.
இந்த பாரு, நான் காதலிச்சது உண்மைதான். ஆனா இப்ப என் மனசுல சுத்தமா நீ இல்ல. என் சட்டையில இருந்து கையெடு. என் சட்டையில இருந்து கையை எடு.